சூப்பரான டேஸ்டான பூரியும் பூரி மசாலாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறணும். மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நமக்கு கிரேவி எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பூரி மசால் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பூரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ஆல்ரெடி மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து அதை உருட்டிடலாம். பூரி வந்து நம்ம எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சுட முடியும். அதனால் ஃபஸ்ட் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துடலாம். ஆயில் வச்சு ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணணும். ஹீட் ஆனதும் நம்ம உருட்டி வச்ச பூரி எல்லாத்தையும் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயில் ஹீட்டாக முன்னாடி போட்டோம்னா இந்த மாதிரி ஃப்ளஃபியாக நமக்கு கிடைக்காது. அதனால் வெயிட் பண்ணி நம்ம ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூரி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எடுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி ஃப்ளஃபியான பூரி நம்மளுக்கு கிடைக்கும். இதுதாங்க மெயின் டிப்ஸு. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா பூரி கண்டிப்பாக யார் வேணால் ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பூரியும் பூரி மசாலும் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் பாய், see you.